நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக ஒரு பயனுள்ள ஒரு தகவல் உங்களுக்கோ அல்லது உங்களை சார்ந்த உறவுகளுக்கோ நிச்சயம் இந்த தகவல் வந்து பயனுள்ளதாக இருக்கும். வேலைவாய்ப்பு எதிர்நோக்கி இருக்கிற இளைஞர்களுக்கு மிக்க ஒரு பயனுள்ள தகவல். கண்டிப்பாக இந்த பயிற்சி முடித்தவர்களுக்கு வேலை இல்லாத காலகட்டங்களில் பயனுள்ளதாக அமையும். இந்த பயிற்சி முடித்தவர்கள் வங்கிகளில் பணிபுரிவதற்கு அல்லது சொந்தமாக நகை அடகு கடை வைப்பவர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை போன்ற மிக முக்கியமான பயனுள்ளதாக அமையும். பட்டய பயிற்சி முழு விவரம் படிக்கிறேன் பாருங்கள். கூட்டுறவு மேலாண்மை நிலையங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி. இந்த பயிற்சி வந்து முழு நேரம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. தகுதிகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ளஸ் டூ வகுப்பில் தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு உரிய இடஒதுக்கீடு வழங்கப்படும். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று குறைந்தபட்சம் பதினேழு வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். பயிற்சிக்கான ஒட்டுமொத்த கட்டணம் பதினாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா கூறியிருக்கிறாங்க. கணினி மேலாண்மை மற்றும் நகை மதிப்பீடும் அதன் நுட்பங்களும் பயிற்சிகளுக்கான சான்றிதழ்களும் இப்பயிற்சியிலேயே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இணையதள முகவரி கொடுத்துருக்குறாங்க. W W dot T N C U dot in dot G O V dot in என்ற இணையதளத்தின் வாயிலாக விண்ணப்பங்கள் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற தகவலை கூறியிருக்கிறாங்க. அடுத்தது, பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் தங்கள் மாவட்டத்தில் உள்ள மேலாண்மை நிலைய முகவரிக்கு கொரியர் பதிவு தபால் மூலம் மட்டுமே அனுப்ப வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. கொரியர்லேயும் ரிஜிஸ்டர் போஸ்ட்லேயும் அனுப்ப சொல்லியிருக்கிறாங்க. விண்ணப்பங்கள் நேரில் பெற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக விண்ணப்பங்கள் வந்து சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி நாள் பார்த்தா பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. சரிங்களா? அடுத்த மாதம் பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று லாஸ்ட் டேட்னு சொல்லியிருக்கிறாங்க. நன்றி நண்பர்களே, நிச்சயமாக இந்த தகவல் வந்து பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் மற்றவர்களுக்கும் பகிருங்க. யாரோ ஒருவருக்காவது இது பயனுள்ள தகவலாக இருக்கும். நன்றி.